வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். அதிகமாக மாவு பிணையணும், கிரைண்டரில் போட்டுட்டேன். மாவு வந்து ஒரு அரை கிலோ மாவு போட்டுட்டேன். அதில் தேவையான அளவு உப்பு போட்டு சுற்று விட்டுட்டு அதுக்கப்புறம் ஆயில் வந்து ஒரு அரை கப்பு ஆயில் சேர்த்துட்டு வெது வெதுப்பான தண்ணி, நான் சப்பாத்தியும் செய்யலாம் பூரியும் செய்யலான்றதுனால கொஞ்சம் வெது வெதுன்னு தண்ணி வச்சு அதையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நான் வந்து கிரைண்டர் வந்து சுற்றுற வரைக்கும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணேன். கொஞ்ச நேரம் சுற்றி எல்லாம் ஒன்றா மாவு வரும்போது இன்னும் கொஞ்சம் தண்ணியும் 2 ஸ்பூன் எண்ணெயும் விட்டுக்கிட்டேன்.
வேல்ட்டுப்பா கொஞ்சமாக ஊற்றுங்க. அது ஒன்று சேரும்.
எண்ணெய் விடுறதுனால கிரைண்டரில் வந்து மாவு ஒட்டாது, ஒட்டாமல் அது வந்து நல்லா ஒன்றா சேர்ந்து வரும். அதே மாதிரி தண்ணி தெளித்து தெளித்து நம்ம வந்து கிரைண்டரில் கோதுமை மாவு சப்பாத்திக்கு அரைக்கும் போது தண்ணி மொத்தமாக விடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து விட்டிங்கன்னா அது எல்லாம் ஒன்றா சேர்ந்து வரும்.
ம். ஊற்றுங்க ஊற்றுங்க, போதும். அவ்வளோ.
சேர்ந்து கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்கள். எவ்வளோ தூரம் நல்லா அடித்து அடித்து நமக்கு வந்து சப்பாத்தி மாவு பிணைஞ்சி கொடுக்குதோ அந்த அளவுக்கு சாஃப்ட்னஸ் கிடைக்கும். இப்போ ஓரளவுக்கு மாவெல்லாம் ஒன்று திரண்டு வந்துருக்கும். இந்த மாதிரி இடத்துல வரும்போது ஒரு இடத்துல வந்து ஸ்டக் ஆகி நிற்கும் போது நம்ம கொஞ்சமாக வந்து தள்ளி விட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா கொஞ்சோண்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம், 2 ஸ்பூன் எண்ணெய். இப்போ பாருங்கள், நல்லா சாஃப்டாக வந்துடுது, மாவும் ரெடி ஆகிடுது. கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு நல்லா எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அழுத்தம் கொடுத்து லைட்டாக பிணைஞ்சி வச்சிட்டேன். ஒரு துணியை வச்சு நம்ம மூடி வச்சிட்டோம்னா தேவைப்படும் போது நம்ம பயன்படுத்திக்கலாம். அது ஆயில் வந்து ரீஃபைன் ஆயில் தான். லேசாக அப்ளை பண்ணிங்கன்னா மாவு உணராமல் இருக்கும். ஒரு தட்டு போட்டோ இல்லை ஈர துணியை போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். நல்லா கொஞ்சம் லைட்டாக அழுத்தம் கொடுத்து எல்லாம் ஒன்றா சேர்த்து பிணைஞ்சி வச்சிடுங்க. அது நல்லா ஒன்றா சேர்ந்து தான் வரும். நம்ம ஒரு முறை வந்து எடுத்துகிட்டு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், எவ்வளோ ஒரு சாஃப்ட்னஸ். அப்படியே மூடி வச்சிருங்க. தேவைப்படும் போது சப்பாத்தியாவோ பூரியாவோ கோதுமை பரோட்டாவாவோ நம்ம பிணைஞ்சிக்கலாம். நான் இப்போ பயன்படுத்தினது கோதுமை மாவு தான். அவ்வளோதாங்க. நிறைய பேர் கெஸ்ட்டு வராங்கன்னா நம்ம கிரைண்டரில் போட்டு மாவு ஆட்டுறது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.